பொற்கை கைகள் ஒலி செய்ய கவிஞரை நாம் வரவேற்போம்.
இதையெல்லாம் நீயாகினாய், நானிலத்து மக்களுக்கு தாயாகினாய், உன் புகழை சொல்வதற்கே உருவாக்கினாய், உன் புகழை சொன்னதனால் என்னை உயர்வாக்கினாய். மதுரை மீனாட்சியை வணக்கம். தமிழ் அருவி சுருதி சத்தம் சத்தம், அழகு கிளிகளின் முத்தம் முத்தம். அருவி சுருதி சத்தம் சத்தம், அழகு கிளிகளின் முத்தம் முத்தம். கற்க கற்க சொர்க்கம் சொர்க்கம், சொர்க்க தமிழ்தான் நெஞ்சில் நிற்கும். அழகு கலையின் உச்சம் உச்சம், இந்த அறிவு சபையும் மெச்சும் மெச்சும். அழகு கலையின் உச்சம் உச்சம், அறிவு சபையும் மெச்சும் மெச்சும். தெற்கு பொதிகை தென்றல் குதிரை தொட்டு சுமக்கும் வெற்றி தமிழை. தத்தி தவழும் நொண்டி சிந்து, தகிட தகிமி சந்த பந்து. தத்தி தவழும் நொண்டி சிந்து, தகிட தகிமி சந்த பந்து. அடிக்கும் இசையோ ஒலிக்கும் சபையோ கழிக்கும் தமிழே வணக்கம் வணக்கம். மதுரையில் கள்ளழகர் திருவிழா பார்த்த கண்கள் இந்த கண்கள். மதுரையில் கள்ளழகர் திருவிழா பார்த்த கண்கள் டெல்லியில் கம்பர் திருவிழா காண்கிறது. டெல்லியில் கம்பர் திருவிழா காண்கிறது. மதுரைக்காரனுக்கு இது ஒரு அதிசயம். இந்த மதுரைக்காரனுக்கு ஒரு அதிசயம். இது உங்கள் மன மனதை சொல்லும் மற்றொரு மகத்துவம். உங்கள் மனதை சொல்லும் மற்றொரு மகத்துவம். இங்கே பார்க்கிறேன், வில் ஏந்தா ராமன் போல் ஐயா கே வி கே பெருமாள். Will ஏந்தா ராமன் போல் ஐயா கே வி கே பெருமாள். வினையாற்றும் இலக்குவனாய் செயலர் முத்துவேல். பரதன் போல் துணைத் தலைவர் ரமேஷ். சத்துருக்கன் போல் பொருளாளர் சரவணராஜன். ராம சைன்யங்களாய் எல்லா நிர்வாகிகளும். அதிசயப்படுகிறது. இந்த அவை அயோத்தி ராமனின் அவைக்களம் போல் உள்ளது. இந்த அவை அயோத்தி ராமனின் அவைக்களம் போல் உள்ளது. என்ன வேறுபாடு எனில் அனுமன் அரியணை தாங்கவில்லை. என்ன வேறுபாடு எனில் அனுமன் அரியணை தாங்கவில்லை, அங்கதன் உடைவாள் வாங்கவில்லை, பரதவன் கவிகை ஏந்தவில்லை, இருவரும் கவரி பற்றவில்லை. விரைசெறி குழலி இருந்தாலும் வெண்ணைமண் தலையின் மரபுல உள்ள மரபுலோர் யாரும் இங்கு இல்லை. வசிட்டன் துணைய மவுலி இல்லை. ஆனாலும் ஆனாலும் அத்தனை பேரும் மொத்தமாக அவையில் இருக்கிறார்கள். அத்தனை பேரும் மொத்தமாக இந்த அவையில் இருக்கிறார்கள். அவர்களின் தூலமாக நீங்கள் அமர்ந்துள்ளீர்கள். அவர்களின் தூலமாக நீங்கள் அமர்ந்துள்ளீர்கள், அல்லது உங்கள் தூலத்துள் அவர்கள் அமர்ந்துள்ளார்கள். அவை முன்னவராக ஐயா கே வி கே பெருமாள் இருக்கிறார்.
பார்க்கிறேன், டில்லி தர்பார் நடந்த இடத்தில் கம்ப தர்பார் நடத்துகிறார். டில்லி தர்பார் நடந்த இடத்தில் கம்ப தர்பார் நடத்துகிறார். சுல்தான் ஆட்சிகள் தொடங்கிய இடத்தில் கம்பனின் சொல்தான் ஆட்சி என்கிறார். சுல்தான் ஆட்சிகள் தொடங்கிய இடத்தில் கம்பனின் சொல்தான் ஆட்சி என்கின்றார். இந்த கம்ப தர்பார் நின்று நிலைக்கும், வென்று தழைக்கும். இந்த கம்ப தர்பாருக்கு இந்த மதுரை புலவரின் மல்லிகை பூ வணக்கம். தலைவர், கவியரங்க தலைவர், மரபின் மைந்தர், நாக்கில் சரஸ்வதியை நாட்டியவர், நாக்கில் சரஸ்வதியை நாட்டியவர், தன் வாக்கில் அதனை காட்டியவர். சத்குரு எண்ணத்தின் எழுதுகோள், கவிதை தர்பாரில் மாறாத செங்கோல், கவிதை தர்பாரில் மாறாத செங்கோல். அவர் திருக்கடவூர் அபிராமியின் வீட்டு பரம்பரை, திருக்கடவூர் அபிராமியின் வீட்டு பரம்பரை, பூம்புகார் கல்லூரி தந்த ஏட்டு பரம்பரை, பூம்புகார் கல்லூரி தந்த ஏட்டு பரம்பரை வாழ்த்தி வணங்குகிறது மீனாட்சியின் மதுரை பாண்டி நாட்டு பரம்பரை, மீனாட்சியின் மதுரை பாண்டி நாட்டு பரம்பரை. இனி தொடங்கும் என் தலைப்பான பாட்டு பரம்பரை.